அதாவது 3 11 எடுத்துக்கிறீங்க, மூத்தவரோ இளையவரோ. அது ராகு கேது சாரம் வாங்கக்கூடாது. 6 8 12 குடையவன் சாரம் வாங்கக்கூடாது. வாங்கினா அந்த உடன்பிறப்புகள் இல்லை. இப்போ 11ஆம் அதிபதினு வச்சுங்க, 11ஆம் அதிபதி ராகு கேது சாரம் வாங்கக்கூடாது, 6 8 12 குடையவன் சாரம் வாங்கக்கூடாது. லக்னத்துக்கு வாங்கியிருந்தா மூத்தவர் இல்லை, இளையவருக்கும் அதே விதி தான். இதை பயன்படுத்தி அப்போ உடன்பிறப்புகள் எத்தனை பேருன்னு சொல்லுங்க. அப்போ வரப்போற கணவனுக்கோ மனைவிக்கோ இது முக்கியம் மெயினா. வரப்போற கணவனுக்கோ மனைவிக்கோ உடன்பிறப்புகள் எத்தனை பேர் அப்படின்னு நீங்க அது முதல்ல தெரிஞ்சிட்டீங்கன்னா தான் பொருத்தம் போடுறதுக்கு நல்லா இருக்கும். அப்ப இந்த பெண்ணுக்கு சரி இருங்க, நம்ம லைனாக வரேன். இந்த பையன் படிச்சிருக்கானா? இந்த 3ஆம் அதிபதி நீச்சமாயிடுச்சு. அப்ப இந்த பையன் 10th கூட படிக்கல. 3ஆம் இடம் தான் 10ன்னு சொல்லியிருக்கேன். அப்போ 10வது கூட படிக்கல. சரி, அப்போ வரப்போற மனைவி படிச்சிருக்கா? மனைவினா 7ஆம் இடம் தானே, இதை லக்னமாக வச்சுக்கங்க.